திருவள்ளூர் மாவட்ட சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் குழந்தைகள், பெண்கள் என பத்து லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் பேருக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்க நடவடிக்கை. கலெக்டர் தகவல். திருவள்ளூர் அடுத்த மேல் நல்லாத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடற்புழு நீக்க நாளையொட்டி மாணவ மாணவிகளுக்கு அல்பெண்டாஜோன் மாத்திரை வில்லைகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணியளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கலெக்டர் தா பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். மாணவ மாணவிகளுக்கு மாத்திரை வில்லைகளை மாணவ மாணவிகளோடு அமர்ந்து வழங்கி பேசினார். அப்போது நாடு முழுவதும் தேசிய குடற்புழு நீக்க நாள் ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஒன்பதாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் ஒவ்வொரு குழந்தையும் புழுக்கள் இல்லாததாக மாற்றும் முயற்சியாகும். இத்திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் மாநில அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இருபது வயது முதல் முப்பது வயதுடைய பெண்கள், கருவுற்ற பாலூட்டும் தாய்மார்கள் தவிர அனைவருக்கும் அங்கன்வாடி மையம் மூலம் வழங்கப்படும். இதில் ஒன்று முதல் இரண்டு வயதிற்குட்பட்டவர்களுக்கு அல்பெண்டாசோன் அரை மாத்திரை, இரண்டு முதல் பத்தொன்பது வயது வரையில் ஒரு மாத்திரை, இருபது முதல் முப்பது வயது வரை உள்ள பெண்களுக்கு கருவுற்ற பாலூட்டும் தாய்மார்கள் தவிர ஒரு மாத்திரையும் என குழந்தைகள் ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நான்கு, பெண்கள் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐந்து என பத்து லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு வழங்கப்பட உள்ளன. இந்த குடற்புழு நாளில் விடுபட்ட குழந்தைகளுக்கு வரும் பதினாறாம் தேதி அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் வழங்கப்பட உள்ளன. அதனால் அனைவரும் குடற்புழு நீக்க மாத்திரையை உட்கொண்டு குடற்புழு தொற்றினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என கலெக்டர் தெரிவித்தார். இதில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பொறுப்பு சேகர், சுகாதாரத்துறை துணை இயக்குநர் ஜவஹர்லால், வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், ஊராட்சி தலைவர் ஹரிபாபு, துணைத் தலைவர் பில்லா சதீஷ்குமார், சுகாதாரத்துறை அலுவலர்கள், பள்ளி ஆசிரியர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.